ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்களிடத்துல இந்த வசனத்தின் மூலமாக சொல்ல விரும்புகிறார். எபிரேயர் பனிரெண்டு ஒன்றாவது வசனம். ஆகையால் மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம். இந்த அதிகாரத்துக்கு முந்தின அதிகாரம் முழுவதும் நீங்க வாசிக்கும் பொழுது அநேக பரிசுத்தவான்கள் கடந்து வந்த பாதை, பாவங்களை ஜெயித்தார்கள், பாடுகளை ஜெயித்தார்கள், வனாந்தரத்தை கடந்து வந்தார்கள். இவை எல்லாவற்றிலும் கடுமையான சோதனைகளை எல்லாம் தாண்டி வந்து ஜெயம் பெற்றார்கள். அந்த சாட்சிகளெல்லாம் பார்க்கும்போது உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எதிராக என்ன பாவம், என்ன பாரங்கள் உங்களை இன்னைக்கு வேதனைப்படுத்தி கொண்டிருக்கோ அதெல்லாம் உதறிட்டு இயேசு உங்களுக்குன்னு நியமித்த அழைப்புல வாழ்க்கையில இயேசுவை மட்டுமே நம்பிக்கொண்டு அவர் கடந்த பாதைகளை பின்பற்றி நீங்க போய்க்கொண்டே இருங்கள். எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களை ஜெயம் பெற செய்வார்.